Hello friends, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோ நம்ம பார்க்க போறது தன்னம்பிக்கை பற்றிய ஒரு வீடியோ தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சில பேர் கேள்வியும் பட்டிருப்பீங்க, இந்த உலகத்திலே வேகமா போகக்கூடிய விலங்கு எதுன்னு கேட்டீங்கன்னா அதுல சிறுத்தையும் ஒன்று. சிறுத்தை ரொம்ப வேகமா ஓடக்கூடிய ஒரு விலங்கினம் தான். மான் எடுத்துட்டீங்கன்னா சிறுத்தையை விட வேகம் கம்மி தான். ஆனா பல நேரங்கள்ல சிறுத்தை மானை துரத்தும் போது மான் ஜெயிச்சிருது, சிறுத்தைனால ஜெயிக்க முடியல. காரணம் ஏன் தெரியுங்களா? சிறுத்தை மானை தன்னோட வயிற்று பசிக்காக துரத்துது, மான் தான் உயிருக்காக போராடுது. நம்மளோட வாழ்க்கையில நம்மளும் இந்த தேவைக்காக தான் நான் ஓடுறேன், இந்த நேரத்துக்காக, என் பசிக்காக அப்படின்னு நான் ஜெயிக்கணும் அப்படின்னு நம்ம முன்னேற ஆரம்பிச்சோம்னா நிறைய நேரத்துல நம்ம தோல்விதான் சந்திக்கிறோம். அந்த தோல்விக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இப்போ எனக்கு ஒரு தேவை, இப்போ எனக்கு ஒரு பண கஷ்டம், அதுக்கு எனக்கு ஒரு பணம் தேவைப்படுது, இப்ப எங்களுக்குள்ள சண்டை, இந்த சண்டை போறதுக்காக பண்றேன் அப்படின்னு இப்ப இப்ப இப்பன்னு இந்த டைமை பத்தி மட்டும்தான் நம்ம யோசிக்கிறனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதுக்கு முழு எஃபர்ட்ஸ் போடவே மாட்டேங்கிறோம். அந்த சிறுத்தை வந்து ரொம்ப வேகமா ஓடக்கூடியது, ஆனா அது தன்னோட முழு எஃபர்ட்ஸ் போட்டிருந்தா கண்டிப்பா அந்த மானை பிடிச்சிருக்கும். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு தன்னோட உணவு அப்படின்னு நினைக்கிறனால மட்டும்தான் அந்த சிறுத்தனால மானை பிடிக்க முடியல. சரி, மான் எப்படி ஜெயிக்குது? மான் தான் உயிரை காப்பாத்திக்க ஓடுதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா தான் வாழ்க்கைக்காக, தனக்காக அப்படின்ட்டு மான் ஓடுது. அதே போலதான் நம்மளும் நம்ம நம்மளோட வாழ்க்கையில ஜெயிக்கணும், நம்ம விரும்பின வேலையில இருக்கணும், நம்ம விரும்பினவங்களை கல்யாணம் பண்ணணும், நம்மளோட கோல் எல்லாத்துலயும் ஜெயிக்கணும்னா அதை டெம்பரவரியா பாக்காதீங்க, பர்மனண்டா பாருங்க. இதுதான் என் கோல், இதுதான் என் வாழ்க்கை, இதுதான் என்னோட லட்சியம், இதுல நான் அடைஞ்சாதான் வெற்றி பெறுவேன், இது மட்டும் தான் என் வாழ்க்கையோட குறிக்கோள் அப்படின்னு முடிவு பண்ணுங்க. நீங்க உங்க வாழ்க்கைக்காக ஓடி பாருங்க, ஜெயிப்பீங்க. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க சொல்லுவாங்க, சார் எனக்கு எல்லோயே நடக்கல, எல்லோ இல்ல எனக்கு சக்சஸ் வரல, எல்லோ இல்ல என்ன முடியல அப்படின்னு சொல்றாங்க. இவங்க எல்லாருக்குமே காரணம் என்ன தெரியுங்களா? இவங்களை பொறுத்தளவுக்கு தொடர்ந்து போராட மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே வந்து ஒரு விஷயம் பண்ணோம்னா அதோட முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் அப்படின்ட்டு எல்லாத்துலயுமே சின்ன சின்ன டிஃபீட்டை பார்த்த உடனே சோர்ந்து போயிடுறாங்க. ஒரு சின்ன தோல்வி கண்ட உடனே அவங்க வந்து சோர்ந்துடுறாங்க. சின்ன சின்ன வலிகள், சின்ன சின்ன தோல்விகள், இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்க பெருசா முக்கியத்துவம் கொடுக்காத அந்த ஒரே காரணத்தினால மட்டும்தான் தோக்குறாங்களே. எல்லோயே அப்படிங்கறதே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட நம்பிக்கை தான். ஈர்ப்பு விதி நம்மளோட நம்பிக்கை சார்ந்து தான். நம்ம வாழ்க்கையில நம்ம நம்புற விஷயங்கள் மட்டும் தான் நடக்குமே. ஒரு தன்னம்பிக்கைக்கான ஒரு ஸ்டோரி ஒன்னு சொல்றேன். ஒரு டைம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா மிருகங்களும் பேசுச்சு, ஏன் இந்த காட்டுக்கு சிங்கம் மட்டும் ராஜாவா இருக்கு, ஏன் நான் இருக்க கூடாதா, எனக்கும் பல திறமைகள் இருக்கு, நான் தான் ரொம்ப சிறந்தவனா இருக்கேன், சிங்கத்தோட நான் எல்லா வகையிலும் சிறந்தவனா இருக்கேன், அப்படி இருக்கிறப்ப நான் ஏன் காட்டுக்கு ராஜாவா இருக்க கூடாது அப்படின்னு. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நரி சொல்லுச்சு, சொல்றது கரெக்ட் தான், ஆனா சிங்கம் வலிமையான மிருகம், சோ அது வலிமையா ஸ்ட்ராங்கா இருக்கனாலதான் அது காட்டுக்கே ராஜா அப்படின்னு. உடனே அந்த நேரத்தை புலி சொல்லுச்சு, சிங்கத்தை விட நான் வந்து பலசாலியும் கூட, ஹைட்டும் அதிகம், என்னால சிங்கத்தை அடிச்சு கொல்ற அளவுக்கு எனக்கு பலம் இருக்கு அப்படின்னு. உடனே இது காட்ட யானை சொல்லுச்சு, நான் உன்னை விட ஹைட்டான மிருகம் தான், என் ஹைட் உன்னை விட அதிகமா இருக்கனால நான் நினைச்சா உன்னையவே கொல்ல முடியும், அப்ப என்னால சிங்கத்தை கொல்ல முடியாதா, நான் தான் பலசாலி அப்படின்னுச்சு. அடுத்து ஒட்டகச்சிவிங்கி சொல்றாங்க, ஹைட்டு அப்படின்னு சொல்றீங்கன்னா நான் தான் இருக்குலே ரொம்ப ஹைட்டு, நான் ஒரு உத விட்டா சிங்கத்தினால தாங்கவே முடியாது, சிங்கம் என்கிட்ட சண்டைக்கே வராது, அது உங்களுக்கு தெரியுமா, சிங்கத்தினால என் கழுத்தை கடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு நான் ஹைட்டா இருக்கேன், நான் தான் வீரன் அப்படின்னு. இதை கேட்ட காண்டாமிருகம் சொல்லிச்சு, நான் ஒரு முட்டு முட்டு தூக்குனேன்னு வச்சுக்கோங்களேன், சிங்கம் என்னோட கொம்புல மாட்டிய ஸ்பாட்ல செத்துரும், ஏன் அவ்வளவு ஸ்ட்ராங்கானவன் அப்படின்னுச்சு. உடனே முதல்ல சொல்லுச்சு, என் பல்லால நான் சிங்கத்தை ஒரு கடி கடிச்சா போதும், சிங்க எலும்பு உடஞ்சு நொறுங்கிடும், அப்ப நான் தான் ராஜா அப்படின்னுச்சு. உடனே அந்த நரி சொல்லுச்சு, அப்ப நம்ம வந்து சிங்கத்தை முதல்ல நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னுச்சு. ஏன் ஜெயிக்கணும் அப்படின்னு கேட்டப்ப அதுக்கு நரி சொல்லுச்சு, சிங்கம் என்னைக்கும் எதுக்கும் பயந்ததே கிடையாது, நீங்க பலசாலி அப்படின்னா சிங்கத்தை நீங்க பயமுறுத்தணும். உங்களோட வீரத்தை கண்டு சிங்கம் பயந்து ஓடிருச்சுன்னா அடுத்தது நம்மள யாராவது ஒருத்தர் தான் இந்த காட்டுக்கு ராஜா அப்படின்னுச்சு. எல்லா மிருகங்களும் ஒண்ணு சேர சிங்கத்தை பார்க்க போச்சு. உடனே நரி போய், ராஜா இந்த மாதிரி எல்லா மிருகங்களும் உங்களை பார்க்க வந்திருக்கு அப்படின்னு சிங்கம் எதுவுமே தெரியாம அது பாட்டிக்கு வந்துச்சு. அது வந்து நின்ன உடனே வந்து பாத்தீங்கன்னா ஒட்டகச்சிவிங்கி ஓங்கி ஒரு அடி, சிங்கம் கிட்டத்தட்ட பல மைல் தூரத்துல போய் விழுந்துச்சு. அது விழுந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா யானை இருந்துச்சு. தும்பிக்கையில சுத்தி அவ்வளவு லாங் தூக்கி வீசுச்சு. அது விழுகிற இடத்துல புலி புலி அதோட பங்குக்கு அடிச்சு சிங்கத்தை மூஞ்சில உடச்சு எடுத்தது. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு தண்ணியில போய் விழுகுது. அந்த நேரத்துல ஒரு முதல்ல அதோட காலை புடிச்சு அப்படியே கவ்விருச்சு. சிங்கம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்து வெளியே வந்த ஸ்பாட்ல காண்டாமிருகம் வந்து ஒரே முட்டு முட்டி தூக்கி வச்சு சிங்கம் ரொம்ப லாங்கா போய் விழுந்துச்சு. அது விழுந்த இடத்துல உடம்பெல்லாம் காயம். அப்ப அந்த சிங்கத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பதான் கொஞ்சம் புரிஞ்சு, சரி இவங்க ஏதோ பிளான் பண்ணி இருக்காங்க, நம்மள கொல்ல பாக்குறாங்க அப்படின்ட்டு அந்த வலியோட எந்திரிச்சு நின்னுச்சு. சிங்கம் ஒரு கர்ஜனை கொடுத்துச்சு. எல்லா மிருகங்களும் ஒரு செகண்ட் அப்படியே நின்னுச்சு. ஒவ்வொரு மிருகத்தையும் தனித்தனியா பார்த்து கர்ஜனை கொடுத்துச்சு. அதை போராட வந்த ஒவ்வொரு மிருகத்தையும் அடிச்சு அத்தனை மிருகத்தையும் தோக்கடிச்சுட்டு கெத்த சிங்கம் போச்சு. மத்த மிருகங்களை அடிக்கட்டி கீழே விழுந்து கிடந்துச்சு. திரும்பி எல்லா மிருகங்களும் ஒண்ணு சேர்ந்தது. நம்ம இன்னைக்கு இதை நல்ல ஒரு முடிவா எடுத்துக்கலாம். எப்படி பார்த்தாலும் அடிப்பட்ட சிங்கம் இன்னைக்கு நைட்டே குகையில செத்துரும். இல்லாட்டி நாளைக்கு அந்த சிங்கம் அடிப்பட்ட வலியில காயத்துல குகை விட்டு வெளியவே வராது. அப்ப அது நம்மளை பார்த்து பயந்துரும். அப்படி பயந்தா நம்ம தான் காட்டுக்கு ராஜா அப்படின்னு எல்லா மிருகங்களும் முடிவு பண்ணுச்சு. அடுத்த நாள் காலையில சிங்கத்தோட உடம்பு ஃபுல்லா ரத்தம், உடம்பு ஃபுல்லா காயம். ஆனா அந்த சிங்கத்தோட கம்பீரம் குறையவே இல்லை. எதிர்த்து நின்னு தில்லா வந்துச்சு. சிங்கத்துக்கு தெரியும் இன்னைக்கு நம்ம போனாலும் நம்ம கூட சண்டை போடுவாங்க, நம்மள கொல்ல பாப்பாங்க, எல்லாமே சிங்கத்துக்கு தெரியும். ஆனா சிங்கம் போய் அவங்களுக்கு முன்னாடி நின்னுச்சு. சிங்கத்தை பார்த்தோன்னா எல்லா மிருகங்களும் ஒரு செகண்ட் ஜர்க்கு விட்டுச்சு. என்னடா நம்ம அவ்வளோ அடி அடிச்சோம், இவ்வளோ காயத்தோட அது வந்து தன்னம்பிக்கை நிக்குது அப்படின்ட்டு. இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நரி கேட்டுச்சு, என்ன ராஜா நீங்க தைரியமா வந்திருக்கீங்க அப்படின்னதுக்கு, என்னனாலும் நான் பாத்துக்க, நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னு சிங்கம் சொல்லுச்சு. ஒரு ஸ்டெப் நரி பின்னாடி கால் எடுத்து வைக்க ஆரம்பிச்சது. ஒவ்வொரு மிருகங்களும் ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து காலை பின்னாடி வச்சது. நம்ம எல்லாருமே சொல்ல ஆரம்பிப்போம், இதுக்கு என்ன காரணம், சிங்கம் பலசாலி நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. சிங்கம் தொடர்ந்து போராடுச்சு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஒட்டு மொத்தமா சேர்ந்து உங்களை எதிர்த்தாலோ நீங்க உங்களோட மனசுல நான் தோத்துருவேன், என்னால முடியாது, என்னால நடக்காது அப்படின்னு நீங்க உங்களை நெகட்டிவா எப்ப நினைக்கிறீங்களோ அப்ப மட்டும்தான் நீங்க தோப்பீங்க. நம்ம எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஏன் நீங்க கூட வாழ்க்கையில நிறைய டைம் இந்த வார்த்தையை சொல்லி இருக்கலாம். நிறைய தடவை கேள்விப்படக்கூடிய ஒரு வார்த்தை தான், என்னை எல்லாருமே ஒதுக்குறாங்க, என்னை எல்லாருமே தூக்கி வீசுறாங்க, என்னை பயன்படுத்திட்டு எல்லாருமே என்னை வீசிடுறாங்க, என்னை யாருமே பயன்படுத்தல அப்படிங்கிறாங்க. உங்களை எல்லாருமே பயன்படுத்திட்டு தூக்கி தேவைக்காக பயன்படுத்தி உங்களை தூக்கி வீசுறாங்க அப்படின்னு நீங்க தன்னம்பிக்கை இழக்காதீங்க. தூக்கி வீசப்படக்கூடிய விதை தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரமா முளைக்கும். அது போலதான் உங்களை யாரு வேண்டாம், நீ சரியில்லை, நீ தேவையில்லை அப்படின்னு உங்களை பயன்படுத்தினாங்களோ, இல்ல உங்க அன்பை புரிஞ்சுக்கலையோ, உங்களை யார் யாரெல்லாம் ஒதுக்கி வீசுறாங்களோ அவங்க முன்னாடி அவங்களால அசைக்கவே முடியாத, நிராகரிக்கவே முடியாத ஒரு ஆலமரமா நிமிர்ந்து காட்டுங்க. அந்த நேரத்துல அவங்களால உங்களை தூக்கி வீசவே முடியாத அளவுக்கு நீங்க இருக்கணும். எப்ப நீங்க வேண்டாம் அப்படின்னு உங்களை ஒதுக்கி வைக்கிறாங்களோ அவங்க கண் முன்னாடி நீங்க இல்லாமல் அவங்களால இருக்கவே முடியாது, நீங்க தான் முக்கியம் அப்படின்னு அவங்க சொல்ற அளவுக்கு, அசைக்க முடியாத அளவுக்கு உங்களோட தகுதியை வளர்த்துக்கோங்க. நம்மளை யாராவது ஒருத்தர் வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்லும் போது நீங்க தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய விஷயம், இன்னைக்கு நீ வேண்டாம்னு சொல்லுவ, ஆனா நாளைக்கு நான் இல்லாம உன்னால இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு, உன்னால என்ன நிராகரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்ற லெவலுக்கு நான் வந்து காட்டுறேன் அப்படிங்கிற வைராகியம் கொண்டு வாங்க. எல்லாருமே எனக்கு இப்பயே நடக்கணும் இப்பயே நடக்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா இது வாழ்க்கை. வாழ்க்கைக்காக நம்ம எப்ப ஓட ஆரம்பிச்சாலும் அப்ப நம்ம ஜெயிப்போம். இந்த நேரம் என் பசிக்காக நான் ஓடுனா தோப்பேன். சோ நீங்க தோக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நேரத்தை, இப்ப என்ன ஒருத்தன் கேவலமா பேசிட்டானா நான் உடஞ்சிட்டேன், இப்ப என்ன வேண்டாம்னு சொல்லுவாங்களா உடஞ்சு போச்சு, என் வாழ்க்கையே போயிடுச்சு, அது போயிருச்சு, இது போயிருச்சு, நிறைய வேர்ட்ஸ், நிறைய பேர் நெகட்டிவா பேசுறாங்க. இன்னும் சில போனா அப்படியே எனக்கு இந்த Instagram வரும் அப்படியே அழுகிற எமோஜா அனுப்புவாங்க, கேட்டா என் கூட பேசல. எல்லாருமே இந்த செகண்ட் தான் பெருசா பாக்குறீங்க. இந்த மாதிரி இந்த செகண்ட பெரிய விஷயமா நினைக்கக்கூடிய யாராலுமே வந்து பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. உங்க வாழ்க்கையில ஜெயிக்கணுமா, உங்களை வேண்டானாங்களா, உங்க நிராகரிக்கிறாங்களா, நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. நீங்க நிராகரிக்கவே முடியாத ஒரு மனிதனா வர முடியும். நீ என் வாழ்க்கைக்கு வேணும் நான் தான் முடிவு பண்ணும். என் வாழ்க்கைக்கு என்ன தேவை எது தேவையில்லை நான் தான் முடிவு பண்ணும். நீ என் வாழ்க்கைக்கு வேணுமா வேண்டாமா நான் தான் முடிவு பண்ணும். ஒவ்வொரு செகண்ட் யோசிங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில, முடிவு நீங்க தான் எடுக்கணும். உங்களை அடுத்தவங்க ரிஜெக்ட் பண்ற கூடவே கூடாது, நீங்க தான் ரிஜெக்ட் பண்ணணும். உங்களை ஒருத்தவங்களுக்கு பிடிக்கலன்னு அவங்க சொல்லக்கூடாது, நீங்க தான் சொல்லணும். அந்த லெவல்ல நீங்க வரணும். வந்த பிறகு அந்த திமிரோட கெத்தோட இருந்து காட்டுங்க, வெற்றி நிச்சயம். உங்களை நீங்க நம்புங்க, வாழ்க்கைக்கோட ஓடுங்க, தன்னம்பிக்கையா செயல்படுங்க, வெற்றி நிச்சயம்.